அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் விசையும் அழுத்தமும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைன் கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்து லைன் பை லைன் கொஷின் பார்க்க போகிறோம். பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back question அதையும் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பல விதமான எக்ஸாமுக்கு படிக்கலாம். T N P S C, TET exam, T R B, P C exam, S I exam போன்ற பல விதமான எக்ஸாமுக்கு படிக்கலாம். எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அதையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, விசையின் அலகு என்ன? இதற்கான பதில் விசையின் அலகு நியூட்டன். இரண்டாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, விசை ஒரு வெக்டர் அளவு. காரணம், எண் மதிப்பும் திசையும் கொண்டது. இதற்கான பதில் கூற்று காரணம் இரண்டுமே சரிங்க. எண் மதிப்பும் திசையும் இருந்தால் அது கண்டிப்பாக வெக்டர் அலகு. விசை என்பது இரண்டுமே பெற்றிருக்கும். ஸோ இதுவும் ஒரு வெக்டர் அளவு தான். அடுத்து மூன்றாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, நீரியல் தூக்கி மற்றும் நீரியல் வேகத்தடை ஆகியவை திரவங்களின் அழுத்தத்தினால் செயல்படுகின்றன. காரணம், திடம், திரவம், வாயு இந்த மூன்றுமே அழுத்தத்தை செலுத்துகின்றன. இதற்கான பதில் கூற்று காரணம் இரண்டுமே சரிங்க. திடப்பொருளாக இருந்தாலும் திரவ பொருளாக இருந்தாலும் வாயு பொருளாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இங்கே இருக்கிற கூற்று பார்த்தீங்கன்னா நீரியல் தூக்கி, நீரியல் வேகத்தடை இந்த ரெண்டுமே அழுத்தத்தை மையமாக வச்சு தான் இயங்குது. திரவங்களின் அழுத்தத்தை மையமாக வச்சு தான் இயங்குது. சரிங்களா? அப்போ இரண்டுமே சரிதான். நான்காவது கேள்வி, அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். ஐந்தாவது கேள்வி, ஒரு பாஸ்கல் என்பது என்ன? இதற்கான பதில் ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ, இதுதான் ஒரு பாஸ்கல். நல்லா கவனிங்க, ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ இதுதான் ஒரு பாஸ்கல். ஆறாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, ஒட்டகம் மணலில் எளிதாக நடக்கிறது. காரணம், ஒட்டகத்தின் அகன்ற பாதங்கள் மணலின் அதிகப்படியான பரப்புடன் தொடர்பு கொண்டு அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, ஒட்டகத்துடைய அகன்ற பாதங்கள் மணலோட அதிகமான பரப்போட தொடர்பு கொள்றதுனால அழுத்தம் குறைகிறது. ஸோ இங்கே என்ன வந்திருக்கணும்னா அழுத்தம் குறைகிறது அப்படி தான் வந்திருக்கணும், அதிகரிக்கிறது வந்திருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் தவறு. ஏழாவது கேள்வி, புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசைக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் வளிமண்டல அழுத்தம். எட்டாவது கேள்வி, வளிமண்டல அழுத்தம் டேஸ் என்ற கருவியால் அளக்கப்படுகிறது. இதற்கான பதில் பாதரசமானி என்பது கரெக்டுங்க. வளிமண்டல அழுத்தத்தை பாதரசமானி அப்படிங்கிற கருவியை வச்சு கணக்கிடுவாங்க. ஒன்பதாவது கேள்வி, பாதரசமானியை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் டாரிசெல்லி என்பவர் கண்டுபிடிச்சாரு. பாதரசமானியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் டாரிசெல்லி. பத்தாவது கேள்வி, கடல் மட்டத்தில் பாதரச தம்பத்தின் உயரம் என்ன? இதற்கான பதில் எழுபத்தி ஆறு சென்டிமீட்டருங்க. சென்டிமீட்டரில் சொல்லணுன்னா எழுபத்தாறு சென்டிமீட்டர், மில்லிமீட்டரில் சொல்லணுன்னா ஏழ்நூற்றி அறுபது மில்லி மீட்டர். இதை எக்ஸாமில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. எழுபத்தாறு சென்டிமீட்டர்னு சொல்லலாம், ஏழ்நூற்றி அறுபது மில்லிமீட்டர்னு சொல்லலாம். பதினொன்றாவது கேள்வி, வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர்டு. இதுதான் வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. நியூட்டன் மேலே வரணும், கீழே மீட்டர் ஸ்கொயர்டு வரணும். பன்னெண்டாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல் ஆகும். நல்லா கவனிங்க, நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர்டுன்னு சொல்லலாம், பாஸ்கல் அப்படின்னு சொல்லலாம், ரெண்டுமே வரும். காரணம், எஸ்ஐ அலகு முறையில் ஒரு ஏடிஎம், ஒரு ஏடிஎம்னா ஒரு வளிமண்டல அழுத்தம், ஒரு அழுத்தம் என்பது ஒரு லட்சம் பாஸ்கலுக்கு சமம். இங்கே விடை கூற்று காரணம் இரண்டுமே சரிதாங்க. பதிமூன்றாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, ஒரு பொருள் மிதப்பதை அல்லது மூழ்குவதை மேல்நோக்கு விசை தீர்மானிக்கின்றது. கூற்று இரண்டு, திரவங்கள் மட்டுமல்ல வாயுக்களும் மேல்நோக்கு விசையை செலுத்துகின்றன. இங்கே விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிங்க. அதாவது ஒரு பொருள் மிதக்குது அல்லது மூழ்குதுன்னா அதுக்கு காரணம் மேல்நோக்கு விசை தான். திரவமும் மேல்நோக்கு விசையை செலுத்தும், வாயுக்களும் மேல்நோக்கு விசையை செலுத்தும். பதினான்காவது கேள்வி, திரவத்தின் ஒரு புள்ளியில் செலுத்தப்படும் அழுத்தம் அனைத்து திசைகளிலும் சமமாக பரவும் என்று கூறும் விதி.
திரவத்தில் ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம்னா அது எல்லா இடத்துலையும் சமமாக பரவும். இது பாஸ்கல் விதி. பதினைந்தாவது கேள்வி, பாஸ்கல் விதிக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது. பாஸ்கல் விதியை எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. விடை வாகன பணிமனைகளில் நீரியல் அழுத்திகள் அதில் பயன்படுத்துவாங்க. வாகனத்துடைய வேக தடையில் பயன்படுத்துவாங்க. பஞ்சாலை, ஆடை ஆலைகளில் துணியை இறுக்கி அழுத்தி கட்டுறதுக்காக நீரியல் அழுத்துக்களை பயன்படுத்துவாங்க. இதுவும் கரெக்டு. ராக்கெட்டில், என்ஜினில் பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ இதுதான் தவறு. நல்லா கவனிங்க, பாஸ்கல் விதி எங்கெங்கே பயன்படுதுன்னு பார்த்துக்கோங்க. பதினாறாவது கேள்வி, பரப்பு இழுவிசையின் அலகு என்ன? இதற்கான பதில் ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். இதுதான் பரப்பு இழுவிசை, ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். பதினேழாவது கேள்வி, தாவரங்களில் வேர் மூலம் உறிஞ்சப்படும் நீர் நுண்புழை ஏற்றம் காரணமாக மேல் நோக்கி செல்லும் நிகழ்வு. இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஒரு தாவரம் இருக்குன்னா அது நீரை உறிஞ்சும், அந்த நீரானது வேர்லேருந்து இலைகளுக்கு போகும். எப்படி போகுது? பரப்பு இழுவிசை அப்படிங்கிற முறையின்படி தான் போகுது, பரப்பு இழுவிசை. பதினெட்டாவது கேள்வி, கடுமையான புயல் காற்று அடிக்கும் பொழுது கப்பலை சுற்றி தூள் அல்லது எண்ணெயை பரப்பி அதன் புயலின் தாக்கத்தை குறைப்பதில் பயன்படுத்தப்படுவது. ஒரு பயங்கரமான புயல் அல்லது சூறாவளி அடிக்குதுன்னா கப்பலை சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா தூளை தூவி விட்டுருவாங்க அல்லது எண்ணெயை தூவி விட்டுருவாங்க. இதுக்கு காரணம் பரப்பு இழுவிசை. நல்லா கவனிங்க, அப்படி தூளையோ எண்ணெயோ போட்டுட்டாங்கன்னா வர்ற அலை வந்து அந்த எண்ணெய் மேலே படும் பொழுது அதனுடைய வேகம் குறையும். ஸோ அதுக்காகத்தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே பயன்படுற தத்துவம் பரப்பு இழுவிசை. பத்தொன்பதாவது கேள்வி, நீர் சிலந்தி நீர் பரப்பின் மீது எளிதாக நகர்ந்து செல்ல காரணம். நீர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலந்தி உட்கார்ந்துருக்கும், அது ஈஸியாக ட்ராவல் பண்ணும். இதுக்கு காரணமும் பரப்பு இழுவிசை தான். இருபதாவது கேள்வி, எக்ஸாமில் கேட்ட கேள்விங்க, முக்கியமான கேள்வி. மழைத்துளி கோள வடிவம் பெற காரணம் என்ன? இதற்கான பதிலும் பரப்பு இழுவிசை தான். மழைத்துளி கோள வடிவமாக இருக்க காரணம் பரப்பு இழுவிசை. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தேங்காய் எண்ணெய் நீரில் மிதமான வேகத்திலும் நெய் மிகவும் மெதுவான வேகத்திலும் செல்ல காரணம். அதாவது ஒரு தண்ணி இருக்குதுங்க, அதில் தேங்காய் எண்ணெயை கொட்டுறீங்க, நெய்யையும் கொட்டுறீங்க. எது வேகமாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வேகமாக போகும், நெய் வந்து வேகமாக போகாது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்குறாங்க. விடை பாகியல் விசை. பாகியல் விசை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பாகியல் விசையின் அலகு என்ன? இதற்கான பதில் kilogram metre minus one second minus one. இதையும் சொல்லலாம், அல்லது Newton second metre minus two இதையும் சொல்லலாம். நல்லா கவனிங்க, இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, உராய்வை பாதிக்கும் காரணிகளில் தவறானது எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடை பாகுநிலை என்பது வராதுங்க. பரப்பின் தன்மை, பொருளின் எடை, தொடு பரப்பு இது எல்லாமே உராய்வை பாதிக்கும். பாகுநிலை என்பது உராய்வை பாதிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதிப்பீட்டு வினாக்கள், புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் ஹைப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்குறீங்க, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுக்கலாம். அப்படி ஹைப் கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோவை யூடியூப்பு இன்னும் நிறைய பேர் காட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹைப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வி, ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அந்த பொருளின் இயக்கமானது என்னாகும் கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் இப்படி போயிட்டுருக்கு, நாம் அதுக்கு எதிரான ஒரு விசையை செலுத்துகிறோம். அப்படி விசையை செலுத்தும் பொழுது குறைந்த வேகத்தில் இயங்கும், அதனுடைய வேகம் குறையும். இரண்டாவது கேள்வி, திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? இதற்கான பதில் திரவத்தின் அடர்த்தி, திரவத்தம்பத்தின் உயரம். அதாவது விடை பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ, இந்த இரண்டினாலும் அழுத்தம் அதிகமாகும். மூன்றாவது கேள்வி, அழுத்தத்தின் அலகு என்ன? அழுத்தத்தின் அலகு பாஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ இப்படின்னு சொல்லுவாங்க. விடை ஆ மற்றும் ஆ. நான்காவது கேள்வி, கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? இதற்கான பதில் எழுபத்தாறு சென்டிமீட்டர் பாதரச தம்பம். எழுபத்தாறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம், ஏழ்நூற்றி அறுபது மில்லி மீட்டர் இப்படின்னு சொல்லலாம். ஏழ்நூற்றி அறுபது சென்டிமீட்டர்னு போட்டுறாதீங்க, தப்பு. ஐந்தாவது கேள்வி, பாஸ்கல் விதி எதில் பயன்படுகிறது? இதற்கான பதில் நீரியல் உயர்த்தியிலையும் பயன்படுத்துகிறாங்க, தடை செலுத்தி பிரேக்லேயும் பயன்படுத்துகிறாங்க, அழுத்தப்பட்ட பொதியிலையும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ விடை மேற்கண்ட அனைத்தும். ஆறாவது கேள்வி, கீழ்காணும் திரவங்களுள் எது அதிக பாகுநிலை உடையது? எதில் அதிகமான பாகுநிலை இருக்கு? விடை நெய்யில் தான் அதிகமான பாகுநிலை இருக்கு. நல்லா கவனிங்க, நெய்யில் தான் அதிகமான பாகுநிலை இருக்கு. ஏழாவது கேள்வி, பாகுநிலையின் அலகு என்ன?
இதை பாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, நம்ம இன்னொரு இடத்துல வேறு மாதிரி படிச்சிருப்போம். பாய்ஸ் அப்படிங்கிறதும் இருக்குது. பாகுநிலையின் அலகு பாய்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆழம் அதிகரிக்கும் பொழுது திரவ அழுத்தமும் அதிகரிக்கும். ஆழம் அதிகரித்தால் அழுத்தமும் அதிகரிக்கும். இரண்டாவது பாயிண்ட்டு, நீரியல் உயர்த்தி பாஸ்கல் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, தாவரங்களில் நீர் மேலே ஏறுவதற்கு காரணம் பரப்பு இழுவிசை என்ற திரவ பண்பே ஆகும். நான்காவது பாயிண்ட்டு, எளிய பாதரசமானி முதன் முதலில் டாரிசெல்லி என்பவரால் உருவாக்கப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்க. கொடுக்கப்பட்ட பரப்பின் மீது செயல்படும் விசை அழுத்தம் எனப்படும். இந்த பாயிண்ட்டு கரெக்டுங்க. அதாவது கொடுக்கப்பட்ட பரப்பின் மீது செயல்படும் விசை அழுத்தம்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, இயங்கும் பொருள் உராய்வின் காரணமாக ஓய்வு நிலைக்கு வருகிறது. இதுக்கான பதில் தவறுங்க. அதாவது இயங்கும் ஒரு பொருள் உராய்வின் காரணமாக ஓய்வு நிலைக்கெல்லாம் வராது, அதனுடைய வேகம்தான் குறையும். மூன்றாவது பாயிண்ட்டு, ஒரு பொருளின் எடை மிதப்பு விசையை விட அதிகமாக இருந்தால் அந்த பொருள் மூழ்கும். இதற்கான பதில் கரெக்டுங்க, சரிதான். நான்காவது பாயிண்ட்டு, ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது ஒரு சதுர மீட்டர் பரப்பின் மீது செயல்படும் ஒரு லட்சம் நியூட்டன் விசைக்கு சமம். இந்த பாயிண்ட்டு கரெக்டுங்க. ஐந்தாவது பாயிண்ட்டு, உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட சற்று அதிகமாக இருக்கும். இந்த பாயிண்ட்டு தவறுங்க. உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? குறைவு அப்படிங்கிறது தான் சரி. ஆறாவது பாயிண்ட்டு, ஆற்றல் இழப்பிற்கு உராய்வு மட்டுமே காரணம். இதற்கான பதில் தவறு. அதாவது உராய்வும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உராய்வும் ஒரு காரணம் இருந்தாலும் மற்ற காரணமும் இருக்குது. அடுத்து ஏழாவது பாயிண்ட்டு, ஆழம் குறையும் பொழுது திரவ அழுத்தம் குறையும். இந்த பாயிண்ட் கரெக்டுங்க. அதாவது ரெண்டும் சரிசமமாக நடக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, பாகுநிலை திரவத்துடைய அழுத்தத்தை சார்ந்தது. இந்த பாயிண்ட்டு தவறுங்க. அதாவது பாகுநிலை என்பது திரவத்துடைய அழுத்தத்தை சார்ந்ததெல்லாம் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருத்துக. சரியாக பொருத்த வேண்டும். விடை, நிலை உராய்வு அப்படிங்கிறது பொருட்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. இயக்க உராய்வு என்பது பொருட்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு என்பது குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு அப்படிங்கிறது பாகுநிலை. நழுவு உராய்வு என்பது பொருட்கள் நழுவுகின்றன.
அடுத்து இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. விடை, பாதரசமானி என்பது வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படுத்தப்படும். தொடுபரப்பை அதிகரித்தல், அதிகரிச்சா உராய்வை அதிகரிக்கும். நல்லா கவனிங்க, தொடுபரப்பை அதிகரிச்சா உராய்வை அதிகரிக்கும், தொடுபரப்பை குறைச்சா உராய்வை குறைக்கும். உயவுப் பொருட்கள் உராய்வை நீக்கும், ஒழுங்கற்ற பரப்பு உராய்வுக்கான காரணம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க. கூற்று, கூர்மையான கத்தி காய்கறிகளை வெட்ட பயன்படுகிறது. காரணம், கூர்மையான முனைகள் அதிக அழுத்தத்தை தருகின்றன. இதற்கான பதில், அதாவது கூற்று காரணம் இரண்டுமே சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்த கேள்வி, கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க. கூற்று, தோல் பைகளில் அகலமான பட்டைகள் அமைக்கப்படுகின்றன. காரணம், அகலமான பட்டைகள் நீண்ட நாள் உழைக்கும். இதற்கான பதில், அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகலமான பட்டை எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அழுத்தத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வி, கடைசியான கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த பாடம் முடியுது. மற்ற பாடங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுக்கான லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. சரி, கடைசி கேள்வியை பாருங்கள். கூற்று, நீர் சிலந்தி தண்ணீரின் மேற்பரப்பில் எளிதாக நகர்ந்து செல்கிறது. காரணம், நீர் சிலந்தி குறைவான மிதப்பு விசையை உணர்கிறது. இதற்கான பதில் கூற்று சரி, காரணம் தவறு. நீர் சிலந்தி அதிகமான மிதப்பு விசையை உணரும், அதனால தான் அது மிதக்குது. ஸோ இங்கே கூற்று மட்டும்தான் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சிறப்பாக முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Thank you.